ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா.
Hi hi.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக டெஸ்ட்னு ஒரு படம். நல்லா பேர் வச்சாங்க அந்த படத்துக்கு டெஸ்ட்டுன்னு. நம்ம பொறுமையை நல்லா டெஸ்ட் பண்ணாங்க இந்த படத்தில். நயன்தாரா டீச்சராக இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப காலமாக குழந்தை இல்லாதனால குழந்தை பெற்றுக்கிறதுக்காக ஏங்கி தவிக்கிறாங்க. ஐவிஎஃப் மூலமாக அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா தேவைப்படுது. அவங்களோட ஹஸ்பண்ட் மாதவன் கேன்டீன் ரன் பண்ணுறதா பொய் சொல்லி ஹைட்ரோஃபியூல் ப்ராஜெக்ட் ஒன்று எடுத்து அதை கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருப்பார். கேன்டீனுக்காக அவர் வாங்கின கடனை கேட்டு 50 லட்ச ரூபா கொடுக்குறவங்கன்னு மிரட்டி ரவுடிங்க அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க. அதே டைமில் ஹைட்ரோஃபியூல் ப்ராஜெக்டை அப்ரூவ் பண்ணணுன்னா 5 கோடி ரூபா தரணும்னு சொல்லி கவர்மெண்ட்டும் வந்து ஒரு கண்டிஷன் போடுறாங்க. 5 லட்சம், 50 லட்சம், 5 கோடி, 5 5 5, சரியா? இவங்க ரெண்டு பேர் தவிர்த்து மூணாவது ஒரு கேரக்டர் சித்தார்த். அவர் ஒரு கிரிக்கெட் பேட்ஸ்மேன், அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சீரீஸ் நடக்குது. அதோட கடைசி மேட்ச் சேப்பாக்கில் நடக்க போகுது. இவர் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறதுனால அவரை சேர்த்துக்குவாங்களா இல்லையாங்கிறது ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. சேப்பாக்கில் நடக்கிற இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்சை எப்படியாச்சும் விளையாடி தன்னோட கிரிக்கெட் கரியரை முடிச்சுக்கலான்னு சித்தார்த் ட்ரை பண்ணுவார். இப்படி இந்த 3 பேரோட தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி அடுத்தவங்களோட வாழ்க்கை கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத சொல்கிற கதை தான் டெஸ்ட். இதை படம்னு சொல்கிறதுக்கு பதிலாக 2.5 மணி நேரம் போகிற ஒரு வெப் சீரிஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு செம்ம ட்ராமா. ஃபஸ்ட்டு 1.5 மணி நேரம் கதை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. படமாக எடுக்கணும்னு நினச்சிருந்தா கூட இதை ஒரு மணி நேரத்தையும் சொல்லி முடிச்சிருந்துருக்கலாம். செம்மையாக ட்ராக் பண்ணினே போகிறானுங்க. அவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்டிங் வச்சும் படம் செல்ஃப் எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். எனக்கு பர்சனலாக மாதவனோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொமான்ஸ், அக்ரெஷன், ஏமாற்றம், வெறின்னு நிறைய டைமென்ஷன் இருந்துச்சு அவர் கேரக்டரில். அதை அவர் நல்லாவே போர்ட்ரே பண்ணியிருப்பார். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டராக சித்தார்த். ஏன்பா சித்தார்த்து, உனக்கு கிரிக்கெட் தான் எல்லாமே எல்லாமே ஓகே, ஆனால் உன் பையன் வந்து காணாமல் போயிட்டான்னு சொன்னால் என்னது டீயில் ஈ விழுந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி. அப்படியா? இதெல்லாம் என்னப்பா ரியாக்ஷன் இது? உண்மையிலேயே சித்தார்த்து தான் நடிச்சிருக்காரா இல்லை ஏஐ வச்சு இது கிராஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. அவர் ரொம்ப ரொம்ப ஃப்ளாட்டாக காட்டணும்னு நினச்சி ரொம்ப போரிங்காக காமிச்சிருக்காங்க. அவருக்கு ஒய்ஃபாக வாசம் போன மல்லிகை மீரா ஜாஸ்மின் ரொம்ப கம்மியான சீன்ஸ் தான் வராங்க. பட் இருந்தாலும் ரொம்ப காலம் கழிச்சு அவங்கள பார்க்குறோம். ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்காங்க. சில சீன்ஸ் நல்ல ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. இன்னொருத்தர் முன்னாள் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. நான் சொல்லிங்க, அவங்க தான் சொன்னாங்க. நயன்தாரா விட மீரா ஜாஸ்மினுக்கு வயசு ஜாஸ்தி. ஆனால் மீரா ஜாஸ்மின் கொஞ்சம் யங்காக தெரியுறாங்க, நயன்தாரா ரொம்ப ஏஜ்டாக தெரியுறாங்க. இதில் அவங்க காஸ்டியூம் டிசைனர் யாருன்னு தெரியல. சாரீ ட்ரேப்பிங் நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன அந்த சாரியில் அவங்கள பார்க்கும்போது அறம் படத்தில் வந்த நயன்தாரா மாதிரியே இருக்குது. அதில் வந்த கலெக்டர் கேரக்டருக்கும் இதில் வந்த டீச்சர் கேரக்டருக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் அவங்க ஆக்டிங்கில் காமிக்கல. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஃப்ளாட் ஆக்டிங்காகவே இருந்துச்சு. பெருசாக எமோஷன்ஸை வந்து காட்டுற மாதிரி எதுவும் இல்லை. வசனமாக பேசுகிறாங்களே தவிர உடல் மொழியிலையோ எக்ஸ்பிரஷன்லேயோ பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. ஆனால் மாதவனோட சண்டை போகிற அந்த பர்டிகுலர் சீனில் மட்டும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அரசியல்வாதினா எப்படி ஊழல் பண்ணுறவன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ அதே மாதிரி கிரிக்கெட்னா மேட்ச் ஃபிக்ஸிங்னு அதே ஸ்டீரியோ டைப்லாம் போகுது இந்த படம். அதுலேயும் மேட்ச் ஃபிக்ஸிங்னா ஏதோ ஹோட்டல் ரூம் புக்கிங் மாதிரி படத்தில் காட்டுறானுங்க. ஒரு புக்கி மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணணுன்னா ஒரு கிரிக்கெட்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த மேட்ச் தோத்துருப்பா அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்குவாங்களா? இது எந்த உலகத்தில் சார் மேட்ச் ஃபிக்ஸிங் இப்படிலாம் நடக்குது? அதுவும் இல்லாமல் படத்தில் போலீஸ்னு ஒன்று வரும். அது போலீஸா இல்லை அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டியான்னு தெரில. அப்பப்போ வராங்க, நாலு கேள்வி கேட்குறாங்க, போயிடுறானுங்க. இது என்ன கதைனே தெரில. எமோஷனல் ஸ்டோரி மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் அவங்களோட எமோஷன்ஸ் நமக்கு கனெக்ட் ஆகவே இல்லை. மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் வச்சு ஒரு மாதிரி சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறாங்க. படத்தில் சஸ்பென்ஸும் ஒர்க் அவுட் ஆகலை. இது ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவா, எமோஷனல் ட்ராமாவா, சஸ்பென்ஸ் ட்ராமாவா, இது என்ன ஜானர்னு அந்த டேரக்டருக்கு தான் வெளிச்சம். படத்தில் எனக்கு பிடிச்ச ஒரே விஷயம் அந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும்போது அவங்க எடுத்த அந்த ஃபுட்டேஜ் அப்படியே ஒரு ரியல் மேட்ச் பார்க்குற ஒரு ஃபீலிங் கொடுத்துச்சு. ரியல் பிளேயர்ஸை வச்சு எடுத்தாங்களான்னு தெரில. ஏன்னா சில டைம்லாம் அந்த பால் இன்ஸ்விங்லாம் ஆச்சு. அந்த ஷார்ட்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சமாச்சும் இந்த படத்தை நீங்கள் மேனேஜ் பண்ணிடலாம். இல்லைனா ரொம்ப கஷ்டம். இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா நீங்கள் என்ன கேட்டால், வாழ்க்கையில் ஒரு 2.5 மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணுறதுல எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை பாஸ் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். Otherwise please skip it. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. பாய்.